புதுச்சேரியில் இருவேறு இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் நான்கு கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. பணப்பட்டுவாடா புகாரை அடுத்து புதுச்சேரியில் இருவேறு இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனையில் மேற்கொண்டதில் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக புதுச்சேரியிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜகுமார். ராஜகுமார், இந்த இறுதி நேர பணப்பட்டுவாடாவை தடுக்க தேர்தல் ஆணையம் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வரக்கூடிய சூழலில் அதையும் தாண்டி புதுச்சேரியில் தற்பொழுது நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. இது குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரியில் நாளைய தினம் பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இதனிடையே பணப்பட்டுவாடா மற்றும் பரிசு பொருட்கள் வழங்குவதை தடுக்க தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ரெட்டியார்பாளையம் பகுதி ஜான்சி நகர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் துறைக்கு புகார் சென்றுள்ளது. இதனையடுத்து அந்த வீட்டிற்கு சென்ற தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை நடத்தினர். அப்போது அந்த வீட்டில் இரண்டு நாய்கள் கட்டப்பட்டிருந்தன. அதன் அருகே இரண்டு மூட்டையில் பணம் இருப்பதை கண்ட அவர்கள் அந்த மூட்டையை திறந்து பார்த்தபோது கட்டுக்கட்டாக பணம் இருப்பது தெரியவந்தது. தொடர்ந்து இந்த பணத்தின் மதிப்பு பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் இருப்பதால் உடனடியாக இது குறித்து வருமான வரித்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் அங்கு வந்து சோதனை நடத்தியதில் அந்த மூட்டையில் இருந்த பணத்தின் மதிப்பு மூணு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் எனவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை எண்ணும் பணிகளில் தற்போது இந்த அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பணம் வைத்திருந்தது குறித்து விசாரணை மேற்கொண்டதில் நகர் பகுதியில் நிதி நிறுவனம் நடத்தி வரும் முருகேசன் என்பதும் தெரியவந்தது. மேலும் அவர் முதலமைச்சர் ரங்கசாமியின் ஆதரவாளர் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து இந்த பணத்தை எண்ணி அவரிடம் உரிய விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. எதற்காக அவர் இவ்வளவு பணத்தை தேர்தல் நேரத்தில் வீட்டில் வைத்து இருக்கிறார் என்ற கோணத்தில் தொடர்ந்து காவல்துறையினரும் அதேபோல வருமான வரித்துறை தேர்தல் துறை அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறார். இதே போல இன்றைய தினம் மற்றொரு இடத்தில் நாற்பத்தி லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் தேர்தல் துறையினரால் பிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்று மட்டும் மொத்தமாக நான்கு கோடியே ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தேர்தல் துறையினர் தற்போது பிடித்திருக்கின்றனர். இதுவரை இல்லாத அளவு அதிகப்படியான பணம் இன்றைய ஒரே நாளில் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் பொதுமக்களுக்கு வாக்குக்காக பணம் கொடுப்பதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. அதிமுக உள்ளிட்ட கட்சிகளும் இது குறித்து புகார் அளித்திருந்த நிலையில் தற்போது ஒரே நாளில் நான்கு கோடியே ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ராஜகுமார்.